Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல பார்த்தோம் அப்படின்னா இந்த கேஸ், ப்ளோட்டிங், அதே மாதிரி வயிறு வந்து ஸ்டிஃபா இருக்கிறது, சாப்பிட்டோன்னே ஒரு ஹெவினஸ் ஃபீல் வரது, நெஞ்சு எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இது எல்லாமே ஒரு நிமிஷத்துல சரி பண்ணக்கூடிய ஒரு கேஸ் பர்ஸ்ட் டெக்னிக் தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது இதுல வந்து நோ சைட் எஃபெக்ட், அதே மாதிரி நோ மெடிசன்ங்க. சோ நான் என்ன சொல்ல போறோம் அப்படிங்கறத கடைசி வரைக்கும் பாருங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்க நம்ம Yogam Wellness YouTube சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சோ இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியான விஷயங்கள் வேணும், எந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடணும், ஹெல்த்தி டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9940040764 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹெல்த்தியான விஷயங்கள் உங்களை தேடி வந்துட்டே இருக்கு. எப்படி நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். சரியா வந்து டைஜஷன் ஆகாதனால ஒரு 3 பயோ ரியாக்ஷனால உருவாகுது அப்படின்னே சொல்லலாம். சோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வீக் டைஜஷன். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்லா செரிமானம் ஆகாம நல்லா உடையாம நமக்கு இருக்கும் போது தான் நம்ம ஸ்டொமக்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபெர்மெண்டேஷன், அதாவது நொதித்தல் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து உருவாகுது. டைஜஷன் ஆகாத ஃபுட் நமக்கு வயிற்றுல இருக்கும் போது நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி லேட்டா சாப்பிடக்கூடிய ஃபுட் நம்ம எடுத்துக்கும் போதும் நமக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி ஹெவி ஃபுட், அளவுக்கு அதிகமா நம்ம ஃபுட் எடுத்துக்கும் போதும் நமக்கு கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி லோ ஸ்டொமக் ஆசிட், இதனாலே நமக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். சோ நமக்கு அதிகமா இந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும் போது நம்மளால ஒரு கம்ஃபர்டான ஜோன்லயே இருக்க முடியாது. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் ப்ராப்ளம் போற அளவுக்கு கூட அதிகமான ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுருங்க இந்த கேஸ் அப்படிங்கிறது. சோ செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா ஸ்லோ மூவ்மெண்ட். நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா பெருங்குடல் சிறுகுடல்னு ரெண்டு இருக்கு இல்லைங்களா? சோ இந்த கேஸ் வந்து நம்ம வெளியே வரதுக்கு ஸ்பேஸ் இல்லாம போயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஸ்டொமக் பாத்தீங்கன்னா பலூன் மாதிரி ஃபீல் ஆகும். சோ நமக்கு இதனால என்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் பாத்தீங்கன்னா குடல்ல, சிறுகுடல் பெருகுடல்ல ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். ஃபுட் வந்து ஸ்லோவா வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். தென் டைஜஷன் ப்ராப்பரா இருக்காது. சோ நமக்கு இதனால என்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டொமக்ல ஒரு விதமான பெயின் வந்துட்டு நமக்கு ஃபீல் ஆகும். பாக்டீரியா ஓவர் குரோத், இந்த பாக்டீரியா அப்படிங்கிறது நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது அது வந்து ஹைட்ரஜனையும் மீத்தேனையும் ப்ரொடியூஸ் பண்ணிருங்க. ஸோ அது ப்ரொடியூஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டொமக்ல வந்துட்டு சவுண்ட் வந்து லவுடா வரதுக்கும் ஸ்டொமக் வந்து டைட்னஸ் ஆகிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ இந்த கேஸ் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா லோ டைஜஷன் ஆகிறதும் குடலோட இயக்கம் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதும் அண்ட் எக்ஸஸ் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்றதுனால தான் நமக்கு கேஸ் அப்படிங்கிறது உருவாகுது. 1 மினிட் டெக்னிக்ல கேஸ் ரிலீஃப் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டொமக் ரிலீஸ் பாயிண்ட். ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இரண்டு கைகளால வந்துட்டு நம்மளுடைய நேவல், அதாவது தொப்புள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல கை வச்சு நல்லா பிரஸ் பண்ண போறோம். இது வந்துட்டு ஸ்டொமக்கோட வேகஸ் நர்வஸ் பாயிண்ட் நமக்கு தூண்டும். இப்படி தூண்டுறது மூலியமா நமக்கு ஸ்டொமக்ல இருக்கக்கூடிய அந்த ஆசிட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு நல்லாவே டைஜஷன் ஆகும். அண்ட் ரெடியூஸ் ப்ளோட்டிங், நல்லா அழுத்தம் கொடுக்கணும். ஒரு 15ல இருந்து 20 செகண்டுக்காவது கண்டினியூஸா அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிலீஃப் பண்ணிட்டு திரும்ப ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா கேஸ் பர்ஸ்ட் ஹைவே பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய நேவல்ல 4 ஃபிங்கர்ஸ் வச்சு நம்ம நல்லா அழுத்தம் கொடுக்க போறோம். சோ இதான் வந்து பெருங்குடல இருக்கக்கூடிய பிளாக்க கிளியர் பண்றதுக்கான ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நேவலுக்கு பக்கத்துல 4 ஃபிங்கர்ஸ்க்கு வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுக்கறதுனால நான் சொன்ன மாதிரி இந்த பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அந்த பிளாக்கை வந்து ரிமூவ் பண்றதுக்கு ரொம்ப ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெருங்குடலோட மூவ்மெண்ட்டுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. கேஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அப்டமன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடிப்பகுதி வந்து ஸ்டிஃப்னஸ்ல இருந்து குறைஞ்சு சாஃப்டா இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தான் இந்த பாயிண்ட். ஸோ இதை டெய்லியுமே நீங்க என்ன பண்ணணும்னா 20ல இருந்து 25 செகண்ட்ஸ்க்கு கிளாக் வைஸ்ல ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி கொடுக்கணும். தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுஜோக் சீட் தெரப்பி. வெந்தயம் இல்ல அப்படின்னா பெப்பர் ஏதாவது ஒரு சீட் எடுத்துக்கோங்க. ஸோ உள்ளங்கையில சென்டர் இடத்துல வச்சுட்டு ஏதாவது பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மேல வந்து ஒரு டேப் மாதிரி வந்துட்டு நீங்க பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சுஜோக் சீட் தெரப்பி பண்றதுனால டைஜஷன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு வியாதிக்குமே ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம வந்து இப்ப கேஸ் அப்படிங்கறனால கேஸ் ரிலீஸ் பண்றதுக்கு, வயிறோட ப்ளோட்டிங் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு, ஸ்டிஃப்னஸ் குறையறதுக்கு இதுதான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒன்னு எடுத்துக்கலாம், வெந்தயம் அல்லது மிளகு எடுத்துக்கலாம். இப்போ சென்டர் ஆஃப் the பாம்ல வச்சு ஒரு மேல வந்து ஒரு டேப் மாதிரி பேஸ்ட் பண்ணிருங்க. அந்த சீட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் ஆகும் இல்லையா, ஸோ ப்ரெஷர் ஆகும்போது டைஜஷன் சிஸ்டம் நல்லா ஒர்க் ஆகும். அதாவது நரம்புகள் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் ரொம்பவே வந்து இந்த சுஜோக் சீட் தெரப்பி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். The next step வந்து கேஸ் ஃபிளஷ் பிரீத்திங். ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்க போறோம், இன்ஹேல் பண்ண போறோம், எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். இன்ஹேல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்டொமக் வந்துட்டு வெளியே வரணும். எக்ஸ்ஹேல் பண்ணும்போது உங்க ஸ்டொமக் வந்துட்டு உள்ள வரணும். எக்ஸ்ஹேல் பண்ணும்போது ஒரு சவுண்ட் ஹா அப்படிங்கிற சவுண்டோட நம்ம எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். ஸோ ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க. ஹா. எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அந்த சவுண்டை சொல்லிட்டே எக்ஸ்ஹேல் பண்ணணும். ஹா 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 ஹா. இந்த மாதிரி வந்து ஒரு 6ல இருந்து 10 கவுண்ட்ஸ் நீங்க பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட் தான் ஒரு கேஸ் அவுட் பண்றதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம கேஸ் ரிலீஸ் பண்றதுக்கு வீட்லயே ஒரு சூப்பரான ரெமெடி பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ரெண்டையும் எடுத்து பாயில் பண்ணி அதை வந்து நீங்க வார்ம் வாட்டரா குடிச்சிட்டு வரலாம். ஓமம் பாத்தீங்க அப்படின்னா கேஸை வந்துட்டு ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சீரகம் பாத்தீங்கன்னா நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஒரு நேச்சுரலான ஒரு ஆன்டி கேஸ் மெடிசன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொன்ன இந்த ட்ரிங்கை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த கேஸ் ட்ரபிள் அப்படிங்கிற ப்ராப்ளம் வராது. ஸோ நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரெல்லாம் ரொம்ப வாய்வு தொல்லையால கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்ம Yogam Wellness YouTube சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.